ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஒரு ஜென்ரலான வீடியோங்க. இந்த வீடியோவில் இந்த தேர்வு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்லாம் இருக்குது. ஸோ முழுமையாக பார்த்து அதன்படி நடந்துக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் வேறு நெருங்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகளும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இதை நம்ம பார்க்கலாங்களா? முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம், அப்புறம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஸ்பீட் ரிவிஷன் தான் பண்ணணுங்க. நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு பாடத்தையும் டெப்த்தாக படிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி டெப்த்தாக படிக்கக்கூடாது. இதான் நீங்கள் பண்ணக்கூடிய முதல் தவறு. நீங்கள் இப்போ பண்ண வேண்டியது ஸ்பீட் ரிவிஷன் தான் பண்ணணும். அதாவது ஒரு பாடத்தை எடுக்கிறீங்க, அந்த பாடத்தில் என்ன கோர் பாயிண்ட் இருக்குன்னு படிக்கிறீங்க படிக்கிறீங்க சரிங்களா? அப்படி படிச்சுட்டு தான் போகணும். சும்மா உட்காந்து வரி விடாமல் நான் படிக்க போகிறேங்க Kumar அப்படின்னா வேலைக்கு ஆகாது. இதை நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி படிக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் படிக்க வேண்டிய தலைப்புங்கிறது நிறைய இருக்குதுங்க. அறிவியல் படிக்கணும், polity, economics, geography, Tamil, current affairs, maths, இத்தனை டாப்பிக்கை நம்ம கவர் பண்ண வேண்டி இருக்கிறதுனால நம்ம ஒரே ஏரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. யோசிச்சு பாருங்களேன், பாலிட்டி பகுதியை மட்டும் நீங்கள் தரவாக படிச்சுட்டு போனால் கூட பாலிட்டியில் எத்தனை கேள்வி கேட்குறாங்க? வெறும் பதினஞ்சு கேள்வி தான் கேட்குறாங்க. பதினஞ்சு கேள்வியை ஆன்சரை போட்டால் போதுமா? பதினஞ்சு கேள்விக்கு பதினஞ்சு எடுத்துட்டோம், நமக்கு வேலை கொடுத்துருவாங்களா? நம்ம எல்லா ஏரியாவும் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ அறிவியலையும் படிக்கணும், புவியியலையும் படிக்கணும். ஸோ எல்லாத்தையும் படிக்கணுங்கும் போது கோர் பாயிண்ட் என்ன அது மட்டும்தான் நமக்கு தேவை. அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போனால் போதும் இப்போ இருக்கிற இந்த குறைவான நாட்களில், சரிங்களா? அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்பீட் ரிவிஷன் தான். ஒரு பாடத்தை எடுக்கிறீங்க, அந்த பாடத்துக்கு அதிகபட்சமாக அரை மணி நேரம் தான் டைம் கொடுக்குறீங்க. டக்குன்னு முடிக்கிறீங்க, தூக்கி போட்டு போகிறீங்க, சரிங்களா? சரி, இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து நிறைய பேர் வந்து ரிவிஷன் பண்ணுறதே இல்லை. ரிப்பீட் ரிவிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக படிக்கிறீங்களே தவிர்த்து, அது இயற்கை தான். அதாவது எக்ஸாம் வந்துருச்சு, நம்ம இந்த ஏரியாவை படிக்கவே இல்லை, படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புதுசு புதுசாக படிக்கிறீங்க, அதில் தப்பு கிடையாது. ஆனால் ரிவிஷன் அப்படிங்கிறதும் இருக்கணும், ரிப்பீட் ரிவிஷனாக இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் படிக்கிறீங்க, அதை ஒரு வாரம் கழித்து கேட்டால் கூட மறந்துடுவீங்க. அப்போ நீங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கணும். இன்றைக்கி திட்டக்குழுவை பற்றி படித்தேன், அடுத்த வாரம் அதை ரிவிஷன் பார்க்கணும் அப்படி நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா அடுத்த வாரம் ரிவிஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் மெமரிக்கு வந்துடும், சரிங்களா? அதாவது ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் படிக்கிறீங்க, படிக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும் புதுசாக படிக்கிறதுக்கு. அடுத்த வாரம் படிக்கிறீங்க, ரெண்டு மணி நேரம் ஆகும். அது வந்து ஃபஸ்ட் ரிவிஷனு. செகண்ட் ரிவிஷன் பண்ணும்போது அது ஒரு மணி நேரம் ஆகும். தேர்ட் ரிவிஷன் பண்ணும்போது முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம், கால் மணி நேரம். கடைசியாக ஒரு கட்டத்தில் பத்தாவது ரிவிஷன் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாடம் வெறும் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. எடுக்கிறீங்க, டக்குன்னு பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க, இவ்வளோதான்ப்பா அப்படிம்பீங்க. அப்போ ரிப்பீட் ரிவிஷன் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு நோட்டு போட்டு என்னைக்கு எதை படிக்கிறீங்கன்னு நீங்கள் எழுதிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிப்பீட் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்பீட் ரிவிஷனாகவும் இருக்கணும், ரிப்பீட் ரிவிஷனாக இருக்கணும். அதே மாதிரி எல்லா ஏரியாவையும் ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரே ஏரியாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து பழைய கொஷின் பேப்பரை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்காக நீங்கள் முழுமையாக உட்காந்து பழைய கொஷின் பேப்பர்லேயே இருந்துடக்கூடாது, சரிங்களா? அதாவது டெய்லியும் வந்து ஒரு ஒன் ஹவராவது நீங்கள் பார்க்கணும். எப்படி முந்தைய ஆண்டுகளை கேட்டிருக்காங்க, அதாவது கூற்று காரணம் டைப்பில் கேட்டிருப்பாங்க, பொருந்தாத எதுன்னு கேட்டிருப்பாங்க, பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருப்பாங்க. அந்த ஏரியாவில் எப்படியெல்லாம் கேள்வி வந்திருக்கு, எப்படியெல்லாம் மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிறதுக்காக தான் பழைய கொஷின் பேப்பரை பார்க்கணும், சரிங்களா? நீங்கள் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு போகும்போது வித்தியாசம் இருக்காது. எக்ஸாமில் போய் நீங்கள் உட்காரும்போது அங்கே வந்து உங்களுக்கு புதுமையாக இருக்காது. இது ஏற்கனவே பார்த்ததாண்டா, இதாண்டா ஆன்சரு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்டுக்கு வரும். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக எக்ஸாம் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக வந்து பழைய கொஷின் பேப்பரை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் ஆகணும், பார்த்துருங்க. அடுத்தது நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, Kumar நீங்கள் வந்து முன்னாடி வந்து ஷார்ட் நோட்ஸாக போட்டுகிட்டு இருந்தீங்க, இப்போ போகிறத நிப்பாட்டிட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு நீங்கள் மாறிட்டீங்க, எங்களுக்கு நோட்ஸாக போடுங்க, நாங்கள் நோட்ஸை எழுதி படிக்கிறோம், எங்ககிட்ட புத்தகம் இல்லை அப்படின்னு கேட்குறீங்க. நண்பா, இப்போ நோட்ஸ் மேக் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இப்போ அப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் அது ரொம்ப ரொம்ப தவறு, சரிங்களா? அதாவது ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ உட்காந்து நோட்ஸ் மேக் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும், இப்போல்லாம் பண்ணவே கூடாது. இப்போ ஒன்லி ஆக்ஷன் தான், சரிங்களா? ஒன்லி படிப்பு தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் நோட்ஸை வந்து மேக் பண்ணிவிட்டு டைமை வந்து வீணடிச்சிடாதீங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நோட்ஸு இப்போ மேக் பண்ணக்கூடாது. அதனால தான் நாங்கள் கூட இப்போ கொஷின் ஆன்சருக்கு மாறிட்டோம். ஏன்னா ஒரு பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமன் நேரத்துக்குள்ளே போட்டுடுறோம். ஒரு டாப்பிக்கை வந்து கொஷின் ஆன்சராக போட்டுடுறோம். T N P S C எப்படி கேட்பாங்களோ பொறுத்துக, கூற்று காரணம், அந்த மாதிரி நாமளும் செட் பண்ணி போட்டுட்ருக்கோம், சரிங்களா? அதாவது இப்போதைக்கு நீங்கள் அந்த மாதிரி பார்க்குறதான் பெட்டரே தவிர்த்து நோட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா டைமை வேஸ்ட் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த ஏரியாவுக்குள்ளே போகாதீங்க. அடுத்து வந்து சோசியல் மீடியாவை அதிகமாக பயன்படுத்தாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். யூடியூபையும் சொல்கிறேன், நாங்களே வீடியோ போட்டால் கூட உங்களுக்கு நீடுன்னா நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க, சரிங்களா? சும்மா வந்து எனி டைம் நான் யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு நான் யூடியூப்பில் தான் படிக்கிறேன், நான் யூடியூப் ஸ்டூடெண்ட் அப்படின்னாலாம் வேலைக்கு ஆகாது, சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் எந்த அளவுக்கு குறைவாக பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு குறைவாக பயன்படுத்துங்க. அதை சரியாக பயன்படுத்திங்கன்னா ஓகே, சரிங்களா? காலம் பொன் போன்றது, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து வந்து டெப்த் ரீடிங் இப்போ பண்ணக்கூடாது. இன்னும் டெப்த்தாக நான் படிக்க போகிறேன், நான் வரி விடாமல் படிக்க போகிறேன்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை காப்பாற்றுறது கஷ்டம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இப்போதைக்கு வந்து ஹைலைட் பாயிண்ட் என்னவோ அதை மட்டும் பாருங்கள். நெகட்டிவ் தாட்ஸ் உங்கள்கிட்ட வரக்கூடாது. இந்த தாட் எப்போ வரும் அப்படின்னா, தேர்வு நெருங்க நெருங்க உங்களுக்கு நெகட்டிவ் தாட் வரும். இப்போயே ஒரு சிலர் என்ன சொல்லுவீங்கன்னா, என்னால் வந்து குரூப் ஃபோரில் பண்ண முடியாது போல இருக்குது, நான் குரூப் டூவில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த நெகட்டிவ் தாட் ஏன் வருது அப்படின்னா, நீங்கள் ஒழுங்காக படிக்கலை, அதனால் வருது. ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா படிக்கிற வழியை பாருங்கள், சரிங்களா? அடுத்து இன்னும் சில விஷயங்களை பற்றி நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, சார் வந்து உங்கள் வீடியோவை பார்த்தா போதுமா, நீங்கள் போட்டிருக்கிற வீடியோவை பார்த்தா போதுமா, நாங்கள் பாஸ் ஆயிருமா அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் போடுறது வந்து ஷார்ட் நோட்ஸ். நான் வந்து தெளிவாக சொல்லி தான் போட்டுட்ருக்கேன். ஷார்ட் நோட்ஸ் இது வந்து கோர் பாயிண்ட்டு, இதை மிஸ் பண்ணிடாத, இதைத்தான் நீ படிக்கணும்னு நான் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்கூல் புக்கை எடுத்து ரெண்டு முறை என்ன கதை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துக்கணும். அடுத்து நம்ம வீடியோவை நீங்கள் பார்த்தா போதும், சரிங்களா? நம்ம வீடியோவை அடுத்து நீங்கள் பார்த்தா போதும், புக்கை பார்க்க தேவையில்ல. ஆனால் ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா என்ன கதைன்னு உங்களுக்கு புரியாது. நாங்கள் வந்து தேவையில்லாத வளவலா கொல கொலா பாயிண்ட்டை தூக்கி எஞ்சிட்டு தேவையான பாயிண்ட்டை மட்டும் தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை பார்த்த உடனே பாஸ் ஆயிடலாம்னு நினைக்காதீங்க. நம்ம வீடியோ மட்டும் கிடையாது, எந்த வீடியோவை பார்த்தாலுமே உங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. நீங்கள் புத்தகத்தை படிச்சு தான் ஆகணும், ஸ்கூல் புக்கை கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். பட் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வீடியோ போட்டிருக்காங்கன்னா, நாங்கள் போட்டிருக்கிற வீடியோ பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அப்படி போட்டிருப்போம், அவ்வளோதான். பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு தேவையான தகவல் கிடச்சிரும். பட் நீங்கள் இதுவே நான் நாலு மணி நேரம் வீடியோ நடத்துகிறேன்னா நீங்கள் பார்த்தா உங்கள் டைம் வேஸ்ட்டு, என்னுடைய எனர்ஜி வேஸ்ட்டு. அப்போ அதனால் எந்த யூஸுமே இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து ஷார்ட் நோட்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ நிறைய நோட்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்க, எனக்கு தேவைப்படுது, இப்போ எனக்கு திட்டக்குழுவை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ பார்க்கலாம் நீங்கள் தாராளமாக. இதே மாதிரி நிறைய டாபிக் போட்டிருக்கோம், சரிங்களா? நீங்கள் வந்து பத்து நிமிஷம் வீடியோனா தாராளமாக பாருங்கள், தப்பு இல்லை. அதுவும் வந்து நீங்கள் படிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள், சும்மா தேவையெல்லாம் பார்த்துக்கிட்டு கூடாது. ஸோ இந்த டைமை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மிஸ்டேக் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸுக்கு பக்கமாக போயிட்டீங்கன்னு அர்த்தம். சக்ஸஸ் அடைஞ்சிட்டீங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிங்க, இந்த தவறுகளை பண்ணிவிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.